Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. ஆமாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக 9 கேரட் gold வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக எல்லா பக்கமும் நியூஸ் பரபரப்பாக போய்கிட்டு ஆல்ரெடி நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். 9 கேரட் கோல்டுனா என்ன, அது வந்து எப்படி வந்து அதோடைய அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, அதில் வந்து எவ்வளோ பியூரிட்டி gold இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த 9 கேரட் gold வாங்கலாமா வேண்டாமா, இந்த 9 கேரட் gold வந்து யாருக்கெல்லாம் ஓகேவாக இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து ஓகேவாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி என்னோடய தாட்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி இந்த 9 கேரட் கோல்டில் வந்து கோல்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அதர் மெட்டலுங்கிறது என்ன கலக்குறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி இந்த 9 கேரட் gold யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருமா, ஏன்னா ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரிலாம் இப்போ கவரிங் போடுறவங்களுக்குலாம் சேராது. ஒரு சில பேருக்கு வந்து கழுத்தில் வந்து அப்படியே ஒரு மாதிரி கவரிங் செயின் போட்டால் பச்சையாக அப்படியே மாறும் உங்களுக்கு. இல்லை ஒரு சில பேருக்கு வந்து அந்த பொறி பொறியாக இச்சிங்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி 9 கேரட் gold யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது வருமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி நம்ம சேனலில் தாரு அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், இப்போ 22 கேரட் gold அப்படின்னா 91.6 தானே gold இருக்குது. அதில் நம்ம மீதி வந்து ஒரு 8.4% வந்து அதர் மெட்டல்ஸ் தானே கலந்துருக்கு, நமக்கு சில்வர் காப்பர் அந்த மாதிரி தான் கலந்துருக்கு அப்படின்னா அதுக்கு எதுக்கு நம்ம கோல்டோட காசு கொடுக்கணும், அந்த 8.4க்கு எதுக்கு நம்ம gold வேல்யூ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லை சிஸ்டர், நம்ம வந்து gold வாங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 24 கேரட்டுங்கிறது தான் பியூர் gold. அது 99.9% பியூர் gold இருக்கும். அந்த 24 கேரட்டோட gold ரேட் பார்த்தீங்கன்னா 10,588 உங்களுக்கு. நம்ம ஆனால் யூஸ் பண்ணுறது வந்து 22 கேரட் gold ரேட்டு உங்களுக்கு. ஸோ நம்ம கொடுக்குறது வந்து 91.6% உள்ள தங்கத்துக்கு தான் நம்ம கடையில் வந்து காசு கொடுக்குறோம். இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பாருங்கள், 24 கேரட் gold ரேட் வந்து 10,588 ரூபாய் உங்களுக்கு. ஸோ அப்போ ஒரு கேரட் அப்படின்னா 24ஆல் டிவைட் பண்ணுறேன். ஸோ 24ஆல் டிவைட் பண்ணுறப்ப எனக்கு வந்து ஒரு 441 ரூபா வருதுங்க உங்களுக்கு. ஸோ ஒரு கேரட் தங்கம் அப்படிங்கிறது 441 ரூபா. ஸோ 441 ருபீஸ் 16 பைசே வருது உங்களுக்கு. இப்போ 22 கேரட் gold, அப்போ நம்ம வந்து கடையில் இப்போ வாங்குகிற ஜுவல்லரி எல்லாமே 22 கேரட் gold தான் வாங்குறீங்க நீங்கள் 916 நகை. அப்போ அதுக்கு என்ன மார்க்கெட் ரேட் போடுறாங்க அப்படின்னா 22 இன்ட்டு அந்த 441 ருபீஸ் அதுங்கிறத போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து ஒரு 9,705 ருபீஸ் வருது. ஒரு 9,705 ரூபா. அதுதான் இன்றைக்கி செப்டம்பர் 1 இன்றைக்கி கோல்டோட ரேட்டுங்க.
ஸோ இந்த அமௌண்ட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து வெள்ளிக்கு அதில் கலந்துருக்க வெள்ளிக்கோ அதில் கலந்துருக்க செம்புக்கோ நம்ம காசு கொடுக்கல. அதில் கலந்துருக்க தங்கத்துக்கு மட்டும்தான் நம்ம காசு கொடுக்குறோம் அதில். ஸோ இப்போ இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 18 கேரட்டு தங்கம் அப்படின்னா எவ்வளோ ரூபா வருதுன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு 7,941 ரூபா வருதுங்க. அதாவது 1 கிராம் 18 கேரட் கோல்டோட ரேட் வந்து 7,941 ருபீஸ் வருது. இதுவே வந்து 14 கேரட் gold உள்ள நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு 1 கிராம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 6,176 ருபீஸ் வருது நமக்கு. ஸோ இதுதாங்க, இப்படி தான் வந்து மார்க்கெட்டில் வந்து அந்த கேரட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அவங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக 9 கேரட் gold வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது, 1 இயருக்கு மேலே இருக்குது. பட் கவர்மெண்ட்டில் இப்போ தான் அதுக்கு முத்திரை கொடுத்துருக்காங்க. அதுக்கு இப்போ 916 அப்படின்னு hallmark சிம்பிள் போடுற மாதிரி 9 கேரட் கோல்டுக்கு வந்து நம்ம வந்து 375 அப்படின்னு போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ இதோடைய ரேட் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா 3,970 ருபீஸ் 50 பைசேன்னு வருது. அதாவது 3,970 ரூபா 50 காசு, கிட்டத்தட்ட 4,000 ரூபா கிட்ட வந்துடுதுங்க இந்த 9 கேரட் தங்கம் ஒரு கிராம். இதே மாதிரி 18 கேரட் தங்கம் அப்படின்னா நீங்கள் 75% வந்து gold இருக்கும். மீதி 25% என்னென்ன மெட்டல்ஸ் கலந்துருப்பாங்கன்னா சில்வர், காப்பர், அதாவது வெள்ளி, செம்பு, நிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு மெட்டல், அது ஒரு மெட்டலுங்க. அது மெயினாக வந்து நமக்கு காசுலாம் இப்போ இருக்குல்ல, 1 ரூபா காயின், 2 ரூபா காயின், 5 ரூபா காயின், அதெல்லாம் செய்கிறதுக்கு அந்த நிக்கல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து டாடா டனிஷ்கில் கொடுத்துருந்த ஒரு கம்பேரிசன் தாங்க. நமக்கு வந்து 24 கேரட், 22 கேரட், 18 கேரட், 19 கேரட்டுக்கெலாம் வந்து என்ன மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ இதில் 24 கேரட்டுங்கிறது வந்து காயின் செய்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. 22 கேரட்டுங்கிறது வந்து ideal for wedding and traditional jewellery. நமக்கு வந்து கல்யாணத்துக்கு நகை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ட்ரெடிஷ்னலான நகைலாம் செய்யணும்னு நினச்சா நம்ம வந்து 22 கேரட் யூஸ் பண்ணலாம். 18 கேரட் வந்து best for diamond and everyday jewellery. அதாவது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஜுவல்லரி வந்து 18 கேரட்டில் கூட செஞ்சு போட்டுக்கலாம், லாங் லைஃப் வரும். 14 கேரட் gold வந்து durable and budget friendly elegance. அதாவது இது வந்து கொஞ்சம் டல் ஃபினிஷாக இருக்கும், பட் நமக்கு வந்து உடையாமல் ரொம்ப நாளைக்கு வரும். 10 கேரட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதில் முக்கியமாக இந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணுங்கங்க. 10 carat gold is a cost effective option for those entering the fine jewellery space. Though it has a pale color and may cause irritation for sensitive skin types, it is highly durable and suitable for everyday accessories. அதாவது ஸ்கின் இரிட்டேஷன் உள்ளவங்களுக்கு இது வந்து ஒத்து போகாதுங்க. ஏன்னா அதில் மற்ற மெட்டல்ஸ் வந்து கலக்கிறாங்க. மெயினாக என்ன கலக்கிறாங்கன்னா நிக்கல் அப்படிங்கிற ஒரு பொருள் கலக்கிறாங்க. நான் சொன்னேன்ல இந்த காயின் தயாரிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு, அது வந்து ஒரு சில பேருக்கு அலர்ஜியாக ஆகும் சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு. ஒரு சில பேர் இந்த கவரிங் நகைலாம் போடுறப்ப க்ரீனாக மாறுது பார்த்திங்களா, கழுத்தில் ஒரு மாதிரி இதெல்லாம் வரும், அது மாதிரி இதுக்கும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து 9 கேரட் கோல்டுக்கும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லோ டோனாக இருக்கும், அதாவது பேல் எல்லோ, வெளிரி போன மாதிரி இருக்கும். தங்கம் வந்து கொஞ்சம் வெளிரி போன மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம gold போட்டிருந்தாலும் அது gold ஃபீல் வந்து வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா நம்மலாம் வந்து 22 கேரட் gold போட்டு போட்டு நல்லா பளபளன்னு போட்டு நம்ம வந்து பழகிட்டோம். ஸோ இந்த இது யூஸ் பண்ணுறப்ப டியூரபிலிட்டி இருக்குங்க, உடையாமல் ரொம்ப நாளைக்கு அந்த பொருள் வரும். ஆனால் அது உங்களை ஸ்கின் இரிட்டேஷன் இல்லாமல் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் அது உங்களுக்கு. இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப டியூரபிலிட்டி இருக்கும். நம்ம வந்து போட்டு அடிக்கலாம். சின்ன பசங்களுக்குலாம் நீங்கள் கையில் வந்து அதுக்கு நங்கு நங்குன்னு கீழே குத்துது, பேங்கிள்லாம் அதில் செஞ்சு போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு கிடக்கும், கல் மாதிரி கிடக்கும் உங்களுக்கு. ஆனால் அது வந்து ஸ்கின் இரிட்டேஷன் ஏதாவது வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு லைன் சேர்த்துருக்காங்க. ஏன்னா 18 கேரட்டு கம்மியாக போகிற நகைகளில் எல்லாத்துலேயுமே அந்த அதர் மெட்டல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நிக்கல், அதுக்கப்புறம் வேறு சில அலாய்ஸ்லாம் கலக்கிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயில் ரொம்ப தெரியலைங்க எனக்கு. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காட்லைனில் விற்கிற 9 கேரட் எல்லோ gold ஒரு ஸ்டட்டு தாங்க. இந்த ஸ்டட்டுக்கு வந்து அவங்க வந்து 9606 ரூபாய் அப்படின்னு சொல்லி ரேட் போட்டிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த ப்ரைஸ் பிரேக்கப்பை நான் வந்து கிளிக் பண்ணி பார்க்குறப்ப இதில் வந்து ஒரு சின்ன டைமண்ட் இருக்குது. ஸோ டைமண்டுக்கு காஸ்ட் போட்டிருக்காங்க உங்களுக்கு. டைமண்ட் இல்லாமல் பிளெயின் நகைங்கிறது இல்லைங்க. இப்போ வரைக்கும் நான் வந்து 9 கேரட் வந்து சர்ச் பண்ணி பார்த்ததில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டைமண்ட் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அது மெயினாக வந்து டைமண்ட் நகையில் தான் வருது உங்களுக்கு. ப்ளெயினாக வந்து எந்த செயினோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1 கிராமுக்கு கம்மியாக இருக்குது, 890 மில்லிகிராம் தான் இருக்குது. ஸோ 890 மில்லிகிராம் தான் இருக்குது. இன்றைக்கி பெர் கிராமோட ரேட் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா 4071 போட்டிருக்காங்க 9 கேரட்டோட ரேட்டு. இதோடைய வேல்யூ பார்த்திங்கன்னா gold வேல்யூ 3623 ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற டைமண்டுக்கு வந்து ஒரு 24 சென்ட்டு இருக்குது டைமண்டு. அதுக்கு வந்து ஒரு 2976 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு கேரட் டைமண்ட் வந்து தனிஷ்கில் 1,24,000 விற்கிது. ஸோ அதில் உள்ள டைமண்டுக்கு வந்து ஒரு 2976 வருதுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து மேக்கிங் சார்ஜ் பாருங்கங்க, 2727 ரூபா உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நீங்கள் 9 கேரட் வாங்க போனாலும் சரி, 18 கேரட் வாங்க போனாலும் சரி, 14 கேரட் வாங்க போனாலும் சரி, மேக்கிங் சார்ஜுங்கிற ஒன்று கொடுக்க தான் போகிறீங்க. அது வந்து ஒரு 22 கேரட் உள்ள நகை செய்கிறதுக்கு என்ன மேக்கிங் சார்ஜ் கொடுக்குறீங்களோ அதே அளவு கொஞ்சம் கூட குறையாமல் 9 கேரட்டுக்கும் கொடுக்க தான் போகிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. தனிஷ்கோட காட்லைன், mia ப்ராடக்ட்டு இது எல்லாமே 9K செய்கிறாங்க. அதே மாதிரி பல்மோனா அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து பார்த்தீங்க. அதுலேயும் வந்து நிறையா 9 carat gold chain, ring, stud அதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து டைமண்ட் வந்து இருக்குங்க. இவங்க வந்து லேப் க்ரோன் டைமண்ட் யூஸ் பண்ணி உங்களுக்கு செய்கிறாங்க. ஸோ ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில், ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நீங்கள் வந்து ஒரு டைமண்ட் ஜுவல் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம் இவங்கக்கிட்ட. பட் அந்த மேக்கிங் சார்ஜுன்னு நீங்கள் மொத்தத்தில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 22 கேரட்டுக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு மேக்கிங் சார்ஜ் வந்து 9 கேரட்டுக்கும் நீங்கள் கொடுக்க தான் செய்கிறீங்க. இப்போ வந்து இந்த வெள்ளியில் வந்து gold பிளேட்டுன்னு சொல்லி நிறையா இப்போ ஜுவல்லரி வந்து மேக் பண்ணுறாங்கல்ல உங்களுக்கு, அதே மாதிரி தாங்க இது. இது வெள்ளிக்கு பதிலாக 9 கேரட் தங்கம் கலந்துருக்கு, அவ்வளோதான் உங்களுக்கு வித்தியாசம். ஸோ நீங்கள் இப்போ வந்து ஒரு நீங்கள் ஒரு சில்வர் ஜுவல்லரி போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கிராமுக்கு வந்து இப்போ சில்வர் வந்து கிராம் வந்து 135 ருபீஸ் அப்படின்னா நீங்கள் ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 350லேருந்து 400 ருபீஸ் பர் கிராமுக்கு வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு நெக்லஸ் வாங்குறீங்கன்னா அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு 300லேருந்து ஒரு 400 ருபீஸ் தாராளமாக வரும் உங்களுக்கு. அதாவது எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 150 to 250 rupees வந்து நம்ம மேக்கிங் சார்ஜுன்னு கொடுப்போம் பெர் கிராமுக்கு அந்த சில்வர் ஜுவல்லரிக்கு. அதே மாதிரி தான் இந்த 9 கேரட்டுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து நிறையா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வராதுங்க. ஒரு 18 கேரட் நகைக்கும் ஒரு 9 கேரட் நகைக்கும் உங்களுக்கு வந்து அந்த கோல்டுக்கான மதிப்பு வேணால் உங்களுக்கு கூடுது குறையலாம். பட் அந்த மேக்கிங் சார்ஜோ வேறு எந்த இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப குறைய போகிறதெல்லாம் கிடையாது. அதே நேரத்தில் இப்போ 18 கேரட்டை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் அடமானம் வச்சா எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அதில் வந்து 18 கேரட் எதுவுமே எழுதலைன்னா கூட நம்ம நகைக்கடையில் வந்து வைக்கிறது வந்து இப்போ அம்மா காலத்து நகை, பாட்டி காலத்து நகைலாம் பார்த்திங்கன்னா 18 டச் தான் இருக்குது, 20 டச் தான் இருக்குங்கிறாங்க. ஆனால் பேங்க்கில் வந்து நம்ம அடமானம் வைக்கும் போதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த 9 கேரட்டை வந்து எந்த பேங்க்லேயும் அடமானம் வைக்க முடியாது. ரீசேல் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 22 கேரட் நகையை கொண்டு போய் கொடுக்குறப்ப அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு 9 கேரட் நகையும் நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுக்குறப்ப அன்றைக்கி 9 கேரட்டோட வேல்யூ எவ்வளோ இருக்குது, உங்கள்கிட்ட 2 கிராம் 9 கேரட் நகை கொடுக்குறீங்களா, அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு இப்போ 4000 ரூபாய் அப்படின்னா 4000 × 2 8000 ரூபாய்க்கு அந்த நகையை வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிடுவாங்க. ஸோ ரீசேல் வேல்யூ இருக்குங்க, அது வந்து இல்லைன்னு சொல்லலை நான். இந்த 9 கேரட் நகை எதுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னா சில்வர் ஜுவல்லரி, சில்வரில் gold பிளேட்டட் ஜுவல்லரி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 9 கேரட் ஜுவல்லரி வந்து வருங்காலத்தில் அதே மாதிரி செய்கிறாங்க. இப்போ நமக்கு எப்படி 22 கேரட் நகைலாம் செய்கிறாங்களோ அதே மாதிரி 9 கேரட்லேயும் பெரிய பெரிய நகைலாம் செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சில்வர் ஜுவல்லரி வாங்குறதுக்கு பதிலாக இது வாங்கலாம், அதுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா சில்வரோட ரீசேல் வேல்யூவை விட நமக்கு கோல்டோட ரீசேல் வேல்யூ அதிகம், அதனால் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிளுங்க. கையில் போட்டிருக்க வளையல் வந்து 22 கேரட்டு, அந்த கையில் போட்டிருக்க பிரேஸ்லெட் வந்து 18 கேரட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா அந்த கோல்டோட டிஃப்ரென்ஸு? ஸோ ஒரு 22 கேரட்டுக்கு 18 கேரட்டுக்குமே இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ரிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோன் வச்ச ரிங்கு வந்து டைமண்ட் ரிங்கு, அது 18 கேரட்டு. இது வந்து பிளெயின் ரிங்கு வந்து 22 கேரட்டு. ஸோ இதுக்கே வந்து 18 கேரட்டுக்கே கொஞ்சம் டல்லாக நமக்கு அந்த gold தெரிகிறப்ப கண்டிப்பாக 9 கேரட் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து மற்ற இது வந்து சில்வர் அதிகமாக கலந்து செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் டல்லாக தாங்க இருக்கும். இதை விட இன்னும் டல்லாக இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம 22 கேரட் போட்டு பழகுனவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து பிடிக்காது. எனக்கு பிடிக்காதுங்க சத்தியமாக. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 14 கேரட்டுங்க. இது வந்து அச்சய திதியொட்டி நான் வாங்கின டைமண்டு ஸ்டட்டு தான். ஒண்டர் டைமண்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இப்போ நான் காமிக்கிற செயின் கூட ஒரு 14 கேரட்டு தான் உங்களுக்கு. இது வந்து லேப் க்ரோன் டைமண்டில் செஞ்சது உங்களுக்கு. ஸோ இந்த 14 கேரட் இன்றைக்கி வந்து பெர் கிராம் வந்து ஒரு 6000 ரூபாய் ரேஞ்சில் விழுது. இது லேப் க்ரோன் டைமண்டுங்கிறனால உங்களுக்கு வந்து பெர் கேரட் வந்து 24,000 தான் வரும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்சதில் பார்த்தீங்கன்னா 1,24,000 கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு பெர் கேரட்டு. பட் இந்த லேப் க்ரோன் டைமண்ட் வந்து ஒரு கேரட்டே வந்து 24,000 தான். ஸோ இந்த பட்டர்ஃப்ளை பெண்டன்ட்டே வந்து ஓவராலாக ஒரு 50,000க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. இது வந்து வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து மேலே லிங்க் கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். நான் இவங்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருந்தேன் ஒண்டர் டைமண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் நம்ம வந்து ஒரு டைமண்ட்ஸ் ஒரு ஃபுல் செட்டு வாங்கணும் அப்படின்னா ஒரு 2 lakhs வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட்டு கம்ப்ளீட் செட்டு சூப்பராகவே வாங்கிடலாம். ஸோ எனக்கு வந்து 9 கேரட்லாம் போய் வாங்குறதுக்கு பதிலாக எனக்கு இந்த மாதிரி ஒரு டைமண்ட் செட்டு கூட வாங்கி வச்சுருவேங்க நான். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா இப்போ நம்ம வந்து பேங்க்கில் போய் அடமானம் வைக்க முடியாது 9 கேரட்டையும். ஸோ இதே மாதிரி டைமண்ட் நகையும் கொண்டு போய் பேங்க்கில் அடமானம்லாம் வைக்க முடியாது உங்களுக்கு. நான் சொல்ல வந்தது இதுதாங்க. இப்போ நீங்கள் இந்த டைமண்ட் பென்னன்ட் ஸ்டட்டை வந்து கையில் வச்சு பார்க்குறப்ப அந்த ஸ்டோனே வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுதுங்க. அதனால் அந்த gold வந்து எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது உங்களுக்கு. ஸோ இதுதான் இப்போ 14 கேரட்டுங்கிறத வந்து நம்ம வந்து டைமண்டோடு கலந்து பார்க்குறப்ப அந்த டைமண்டோட ரிச்னஸ் தான் நமக்கு தெரியுமே தவிர அந்த கோல்டோட ரிச் வந்து அங்கே தெரியாது உங்களுக்கு. அதனால தான் வந்து டைமண்ட் நகைக்கு வந்து எப்போயுமே அதோடைய டியூரபிலிட்டிக்காகவும் 18, 14 அதில் செய்கிறாங்க உங்களுக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா 9 கேரட் அப்படின்னு வாங்குறது அப்படிங்கிறது அது உங்களோட ஒப்பீனியனுங்க. நான் யாரையும் வாங்க வேண்டாம்னு சொல்லலை, எல்லோரும் வாங்குங்கன்னு சொல்லலை. அது அவங்க அவங்களோட ஒப்பீனியன். அவங்கவுங்க தேவைக்கு ஏற்றாப்புல உங்கள் ஸ்கின்னுக்கு அது ஒத்து போகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி ஃப்யூச்சரில் 9 கேரட்டு ஜுவல்ஸ்லாம் வருது அப்படின்னா அது உங்களோட விருப்பம்தாங்க. ஸோ ஓவராலாக என்னோடய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் உங்களால் வந்து ஒரு 4000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 9 கேரட் 1 கிராம் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு கூட ஒரு 1000 ரூபா போட்டு அரை கிராம் 22 கேரட்டாகவே வாங்கி வச்சுக்கலாங்க நீங்கள். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக நான் ஜுவல்லாக தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 14 கேரட்டோ 18 கேரட்டோ நகை வந்து வாங்கிக்கோங்க, அது பெஸ்ட்டு. அதே மாதிரி இந்த சில்வர் ஜுவல்லரியில் gold பிளேட்டடுங்கிறதுல போய் தயவு செஞ்சு சிக்காதீங்க. அது வந்து கண்டிப்பாக அந்த gold பிளேட்டட் போகலை அப்படின்னா அது வந்து கோல்டே கிடையாதுங்க. அது gold பிளேட்டடே கிடையாது, அது வந்து வெறும் நிக்கல் பிளேட்டிங் தான். ஸோ நிக்கல் பிளேட்டிங்கிறனால தான் அது ரொம்ப நாள் வந்து போகாமல் இருக்கும் உங்களுக்கு. gold பிளேட்டிங்னா கண்டிப்பாக வந்து அந்த gold பாலிஷ் வந்து 6 மாதத்துலேருந்து ஒரு 9 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக அது வந்து வேர்வைப்படுறப்பே உங்களுக்கு வந்து போயிடும். ஸோ யாரும் வந்து சில்வர் நகை வாங்குறதுக்கு 9 கேரட் gold பெஸ்ட்டு. ஆனால் 9 கேரட் கோல்டை விட அரை கிராம் 22 கேரட் gold வாங்குறதே பெஸ்ட்டு. இது என்னோடய ஒப்பீனியனுங்க. ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சூப்பரான கிளாரிட்டியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கிவ் அவே வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். காலையில் தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த மந்த்து தொடங்குறப்பே வந்து ஒரு சூப்பரான கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்டோட தான் தொடங்கியிருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியில் நம்ம gold வீடியோஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.